நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் மந்த்லி சேவிங்ஸ் ஸ்கீம் ஜாயின் பண்ண எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே, அதுவுமே வந்து இந்த தீபாவளிக்கு புதுசாக ஜாயின் பண்ண கஸ்டமர்ஸ்க்கு கொஞ்சம் டவுட் இருக்குது, எப்போ தான் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. நம்மளோட மந்த்லி சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே வந்து பேமெண்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை எங்களுக்கு பதினஞ்சாம் தேதி தான் சேலரி, எனக்கு இருபதாம் தேதி தான் அமௌண்ட் வரும், நான் அப்போ பே பண்ணலாமா? நீங்கள் வந்து உங்களோட கன்வீனியன்ட் மட்டும் பற்றி பேசுகிறீங்க. பட் நம்ம வந்து மந்த்து ஸ்டார்டிங்லேயே கேஷ் கலெக்ஷன் பண்ணால் மட்டும்தான் அதை வச்சு நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். உங்களுக்குமே வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஸோ மந்த் எண்டில் அந்த பேமெண்ட் வருதுன்னா அந்த ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து போயிடுதுல்ல. ஸோ அதுலேருந்து இன்கமே ஜென்ரேட் ஆகாது. அப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும், ரைட்டா? ஸோ எல்லா மாதமுமே வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே உங்களோட பேமெண்ட் வந்து கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. லேட் பேமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக லேட் ஃபீ பெனால்ட்டி வந்து கலெக்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து கொடுக்குற பொருளோட மதிப்பு, உங்கள்கிட்டருந்து கலெக்ட் பண்ணுற காசோட மதிப்பு ரெண்டுமே வந்து டோட்டலாக வேறு. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ எங்களால் பெனிஃபிட் பண்ணி கொடுக்க முடியுமோ எல்லா பெனிஃபிட்டுமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக லேட் ஃபீ பெனால்ட்டி வந்து நம்ம கலெக்ட் பண்ணி தான் ஆகும். ஸோ அதுக்காக யாரும் வந்து எங்களை கோச்சிக்காதீங்க. ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக உங்களோட பேமெண்ட்டை வந்து பண்ணிவிடுங்க. அது எந்த ஸ்கீமாக இருந்தாலும் சரி, தீபாவளி, பொங்கல், தமிழ் நியூ இயர், எந்த ஸ்கீமாக இருந்தாலும் சரி, ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே பேமெண்ட் பண்ணி முடிச்சிடுங்க. நீங்கள் பத்தாம் தேதிக்குள்ளே பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் லேட் ஃபீ பெனால்ட்டி வந்து கேட்கவே மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பெனால்ட்டி வந்து கலெக்ட் பண்ணி தான் ஆகும். யாரும் எங்களை கோச்சிக்க கூடாது.